என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு முப்பது வெள்ளிக்காசு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா பதினோராம் அதிகாரம் வசனங்கள் பன்னிரண்டு முதல் பதினேழு வரை. மந்தையை கைவிடுகிற அபத்தமான மேய்ப்பனுக்கு ஐயோ! சகரியா பதினொன்று பதினேழு. முப்பது வெள்ளிக்காசு. இந்த பகுதியில் முதலாவது கிறிஸ்து முப்பது வெள்ளிக்காசுகளுக்கு விற்கப்படுவார் என்பதும் அந்த பணம் தேவாலயத்தில் எரியப்படும் என்பதும் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் அந்த பணம் அந்நியரை அடக்கம் பண்ணுவதற்காக குயவனுடைய நிலத்தை வாங்குவதற்கும் பயன்படும் என்பதும் முன்னறிவிக்கப்பட்டு உள்ளது. இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்காக யூதாஸ் முப்பது வெள்ளிக்காசை பெற்றதும் பின்பு அவன் மனம் கசந்து திருப்பி கொண்டு வந்து கொடுத்ததும் தீர்க்க தரிசனமாக சகரியாவுக்கு தெரிகிறது. மத்தேயு இருபத்தி ஆறு பதினாலு முதல் பதினாறு வசனங்கள் மற்றும் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்று முதல் பத்து வசனங்களில் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியதை பார்க்கிறோம். இப்படி பல நூற்றாண்டுகளுக்கு முன் முன்னறிவிக்கப்பட்ட பல தீர்க்க தரிசனங்கள் கிறிஸ்துவில் நிறைவேறுகின்றன. இவ்வாறு தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுவது நம் விசுவாசத்தை வளர்க்கின்றது. அடுத்து இஸ்ரவேலருக்கு தண்டனையாக கூறப்படும் சில காரியங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அவற்றுள் ஒன்று நிக்கிரகம் எனப்படும் இரண்டாம் கோல் முறிக்கப்படுகிறது. அதாவது யூதாவுக்கும் இஸ்ரவேலருக்கும் உள்ள சகோதர கட்டு முறிக்கப்படுகிறது. இறுதியாக தீய மேய்ப்பர்களின் தன்மைகள் சொல்லப்பட்டுள்ளன. குறிப்பாக மேய்ப்பர்களாய் இருப்பவர்கள் இம்மாதிரியாக இராதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். முக்கியமாக மேய்ப்பர்கள் அதமாகும், அதாவது கெட்டுப்போகும் ஆத்துமாக்களை பராமரிக்க வேண்டும். அத்தகைய மனிதர்களுக்கு தேவையான நல்ல ஆன்மீக உணவளித்து தேற்ற வேண்டும். சிதறுண்டதை தேட வேண்டும். மந்தையை விட்டு சிதறி வெளியே போய்விடுகிற ஆத்துமாக்களை தேடி பிடித்து வந்து மந்தையோடு சேர்க்க வேண்டும். காணாமல் போன ஒரே ஒரு ஆட்டுக்காக நல்ல மேய்ப்பன் என்ன செய்வான் என்று கிறிஸ்து சொல்லியிருக்கிறார் அல்லவா? நொறுங்குண்டதை குணமாக்க வேண்டும். பாடுகளால் சோதனைகளால் மனமுடைந்து போனவர்களுக்கு இதமான ஆறுதல் சொல்லி தேற்ற வேண்டும். ஆன்மீக வளர்ச்சி இல்லாதவர்களுக்கு ஊட்டச்சத்துள்ள ஆன்மீக போதனை அளித்து வலுவூட்ட வேண்டும். இறுதியாக கொடுத்த, அதாவது செல்வ வளமிக்கவர்களின் செல்வத்தை காணிக்கையாக பெற்று அனுபவிக்க முயலாமலும் அவர்களது ஆன்மீக வளர்ச்சியை தடை செய்யாமலும் இருக்க வேண்டும்.
இப்படி செயல்படாத மேய்ப்பர்கள் கண்டிப்பாக கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். எனவே மேய்ப்பர்கள் மிகுந்த பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். கெட்ட மேய்ப்பன் ஆடுகளின் ஜீவனை எடுக்கிறான். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். கெட்ட மேய்ப்பன் ஆடுகளின் ஜீவனை எடுக்கிறான். ஜெபம். தேவாதி தேவனே, தீர்க்க தரிசனங்களையும் அவை நிறைவேறுவதையும் திருமறையில் படிக்கும்போது என் விசுவாசத்தை அதிகம் அதிகமாய் உறுதிப்படுத்தும். ஆமேன்.